இந்த வீட்ல யாரோ ஒரு ஆள் இருப்பாரு ஹலோ ஹலோ இந்த வீட்ல யாரோ ஒரு ஆள் இருப்பாரு நான் தான்டா சிங்கியார அழக அண்ணே நீ எனக்கு தம்பி அண்ணே நான் பள்ளி கொடுத்து போயிட்டு வரேன் பாய மூடு ஒன்னாம் கிளாஸ்ல கோழி ஆனதவே இன்னும் ஞாபகம் வச்சுக்கிட்டு இரு இப்ப நீ பள்ளிக்கூடம் போகலடா காலேஜுக்கு போற ஆமா யாரு இல்லனது யாரு இல்லனதா டேய் நம்ம குடும்பத்துல நான் தான் படிக்கல நீயாவது படிச்சு ஒரு பெரிய ஆளாகணும்னு தானே காலேஜுக்கு அனுப்பிச்சேன் ஒரே கிளாஸ்ல அஞ்சு வருஷமா உட்காந்துக்கிட்டு

அங்குள்ள காதல் கொடுத்து விட்டா இந்த என்னிடம் தா ஆமா உன் நெஞ்சுக்குள்ள இவ்வளவு ஆசையும் போட்டு ஊட்டி வச்சிருக்கிய கூட்டு உடஞ்சிராது நீங்க என்ன சொல்றீங்க இந்த காதல் கடிதத்தில போயும் போய் இந்த குரங்கு பையிட்டா கொடுத்தனுப்புறது குரங்கு ஆ இதிலும் ஒரு இலக்கிய நயம் படைத்திருக்கிறாய் அன்று ராமர் தன்னுடைய கனையாவியை அனுமானிடம் கொடுத்து அனுப்பியதை போல் நீ இந்த காதல் கடிதத்தை இந்த அனுமானிடம் கொடுத்து அனுப்பி இருக்கிறாய் இல்லையா அன்புள்ள காதலர் திருடா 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 இது அவர் உங்ககிட்ட கொடுத்துட்டாரா ஆமா ஐயோ நான் விஜய்க்கு எழுதுனேன் சார் ஐயோ எனக்கு எழுதுலையா என்ன சௌக்கியமா எப்படிங்க சௌக்கியமா இருப்பேன் புற உங்களை பார்க்கவே இல்லையே அதுக்குதானே வந்திருக்கேன் காலையில காலேஜ் போறதுக்கு முன்னாடி உன் கையால ஒரு சோடா வாங்கி குடிக்காதான் எனக்கு மூளையே வேலை செய்யுது எனக்கும் அப்படித்தான் காலையில அழகான முகத்தை பார்த்தாதான் அதிர்ஷ்டம் வியாபாரமா நல்லா நடக்குது சரி சோடா சோடா குடியா பாரு <visuals>